நல்ல ஊரு, நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்படி இருந்தா தான் சந்தோஷமா இருக்கும். நேற்று ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் மனைவி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். நம்மளை தான் பார்க்கறாளா, வேற யாரும் பார்க்கறானா? நாங்கள் ஒரு ஜோக்கு சொன்னோன்னே அந்த பிள்ளை ஹஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகும் கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவா அருமையா உட்காந்துருக்கீங்க. உண்மையிலே ஒரு அருமையான அன்னதானம், மிகப்பெரிய அமைப்பு. இப்படிதான் இருக்கணும். நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். எவ்வளவு பெரிய அன்னதானம். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், 10 பைசா எவனும் கொடுக்க மாட்டான். அதில் என் சித்தப்பே 1ஆம் நம்பர். நம்ம திருப்பூர்ல தான் கம்பெனி வச்சிருக்காரு. அவர்கிட்ட 400 பேர் வேலை பார்க்குறான். இந்த கொரோனாவில் கம்பெனியை மூட சொல்லிட்டாங்க. மூடிட்டு எல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு போக சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் கம்பெனியை மூடிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராதுனாங்கல்ல, இவரே அடுப்பை பற்ற வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டான்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறீன்னு. அந்த ஆள் சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட், தம்பி இந்த 100 பேர் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டானா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தான். அந்த 100 பேரும் பொழைச்சுக்கிட்டா என் சித்தப்பா போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் அந்த ஆள் குடிக்கல, அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆளு. பாத்தீங்களா, அங்க டீமே சந்தோஷப்படுறாங்கன்னா டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம். பஸ்ஸில் அவங்களை தனியா டிக்கெட் எடுக்க விட்டேன். இப்போ இந்த தைப்பூசத்துக்கு நேத்து தேவகோட்டையிலேருந்து நகரத்தார் கவனில் பழனிக்கு நடந்தே வந்தேன். உண்டியல் போடலாம்னு காசை எடுத்தேன். வெறும் 500 ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகருக்கா 500 போடுறதுல உள்ள அமுக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உடனே என்னை சுரண்டுனான். என்னன்னு பார்த்தா அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியல்ல போட்டா தாண்டா புண்ணியம் உன்னையே சேரும்னே. அவன் என்னைய பார்த்து சொன்னா உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனியிலேருந்து தேவகோட்டைக்கு ரிட்டர்ன் பாத யாத்திரை போனாரு. பஞ்சாபத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை, வாழ்க்கை அவ்வளவு சிரமமா இருக்கு. ஆனா அன்னைக்கு ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு வயல்வெளி காலத்துல ஒரு பாட்டுல சொன்னா, அழகா சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க, அது போதும். ஏன் கைதட்ட சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர்கிட்ட திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாத சாப்பிட்டு தெரியாம எங்கேயாவது இறங்குறோம். மஞ்சுநாதெல்லாம் அதுல 1ஆம் நம்பர். தம்பி சூலூர்ல இறங்குனா கோயம்புத்தூர் தாண்டி போய் அவன் இறங்கி நிற்பான். நல்ல பையன். இந்த இவ்வளவு கவலைகளையும் தீர்றது நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் வாழ்நாள் பூரா எங்களை வாழ வைக்கும். அதனாலதான் உங்களை கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு கேட்கிறோம். நல்லா சிறப்பா பெண்கள்லாம் ஒற்றுமையா உட்காந்துருக்காங்க. மாமியா மருமக எல்லாம் ஒன்னாவே உட்காந்துருக்காங்க பாருங்க. யாராவது ஒரு ஆள் மாமியா மருமக ஒன்னா உட்காந்துருக்குங்கிற ஆள் கை தூக்குங்க பார்ப்போம். சின்ன மாமியால கணக்குல சேர்க்க முடியாதம்மா, ஒரிஜினல் மாமியாரா இருக்கணும். ஏன்னா ஏன் இதை சொல்றேன்னா, எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி 13 வருஷமா என் மனைவிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க. கோயில் முன்னாடி போய் சொல்ல மாட்டேன், சத்தியம் சத்தியம். 13 வருஷமா மாமியா மருமக சண்டையே வந்ததில்லைக்கா. எங்க அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தா சண்டை வர்றது. போய் சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துருச்சேன்னு எங்க பெரியம்மாவை கொண்டாந்து வச்சு என் பிள்ளைகளை பாத்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு அம்மா மாதிரி தானே. போன வாரம் எங்க பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு சொல்லியிருக்கு. டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்கா. டாக்டர் எங்க பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடிச்சு பார்த்து என் மனைவியை கூப்பிட்டு, இங்க வாமா, நீ தானே மருமக? ஆமா சார். உன் மாமியாவுக்கு உள் நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணுவோன்னு இருக்காரு. என் காசு தானே, கொடுத்துட்டு வர வேண்டியானே. ஒரு டாக்டரை கூப்பிட்டுருக்கா. எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க கொஞ்சம் இங்க வாங்கன்றது. என்னம்மான்னு கேட்டிருக்காரு. சார் நான் 30,000 தாரேன், இந்த வெளியில தொங்குற நாக்கை எப்படியா நறுக்கி விட்டுருங்க சார் இருக்காய். இப்ப எங்க அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குது. எங்க அம்மா வாயை திறந்தாலும் கத்திரிக்கோலை காட்டுறா.
எங்க அம்மா பள்ளி மாதிரி நாக்க உள்ள உள்ள இழுக்குது. இன்னைக்கு பாக்குறேன், நேத்து பாக்குறேன், எங்க அம்மா கையை அமுக்குறான். இன்னைக்கு பாக்குறேன், எங்க அம்மா காலை அமுக்குறான். சமாதானம் ஆயிட்டீங்களான்னு கேட்கிறேன். அவ சொல்றா, உங்க அம்மா என்னைக்காவது கழுத்து வலின்னு சொல்லாமையா போயிரும், நான் ஒரு அமுக்க அமுக்காமையா விடுவோங்கிறான். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல போய்கிட்டு இருக்கு. அந்த காலமா இந்த காலமான்னு கேட்டிருக்கோம். வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா? ஒரு காலத்துல நம்ம தேட்டருக்கு படம் பார்க்க போவோம். தேட்டர் எப்படி இருக்கும்? டூரிங் டாக்கிஸ் கொட்டைகளா இருக்கும், மணலா போட்டிருப்பான், இடையில ஒரு அரை கட்டை செவுரு எடுத்திருப்பாங்க. போன உடனே நம்மால முதல்ல டிக்கெட் வாங்கிட்டு மணலை குமிச்சு மேலே ஏறி உட்காருவான். பின்னாடி வர்றவனுக்கு மறைக்கும். தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அந்த மணலை பூரா சரிச்சு அவனை கீழே இறக்கிட்டு இவன் மணலை ஏற்றி உட்காந்துக்குவான். அங்கிட்டு லேடிஸா உட்காந்துருப்பாங்க, அங்கிட்டு ஜென்ஸ் உட்காந்துருப்பாங்க. அவங்க அக்கா அத்தை மக வந்திருக்கான்னு இப்படி எட்டி பார்ப்பான், வந்திருக்கும். ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த புள்ள மேல போட்டு இவன் உட்காந்துக்குவான். பின்னாடி இருக்கவன் யாரு மேல போட்டான்டான்னு எட்டி பார்ப்பான். ஊரே அவனை கட்டி வச்சு உதப்பாங்க. இது அந்த காலம். இந்த காலத்துல அப்படிலாம் இல்லை. நீங்க தேட்டருக்கு படம் பார்க்க போறதெல்லாம் பெருசு இல்லை. இந்த படம் போட்டு அரை மணி நேரம் லேட்டா கொஞ்சம் பேர் வருவாங்க பாருங்க, ஒரே இருட்டா இருக்கும். படி இல்லாத இடத்துல எல்லாம் படி மாதிரியே காலை தூக்கி தூக்கி வச்சு வருவான். கரெக்டா அந்த படி இருக்க இடத்துல காலை வைக்க தெரியாம வச்சு ஊட்டி உப்படிச்சு மொத்துல விழுந்து அன்னைக்கு ஒருத்தன் என் மூக்கை பிடிச்சிட்டு கேட்கறான், அண்ணே ஆளா இருக்கு, ஏன்டா மூக்கு இருந்தா ஆள் இருக்க மாட்டான். இடவேலை விட்டு போறேன், என் காலை நங்குன்னு மிதிச்சுட்டு போயிட்டான். இடவேலை விட்டு வந்து கேட்கறான், சார் நான் உங்களை தானே மிதிச்சேன் அப்படின்னு. சாரி கீரி கேட்க போறான் போல இருக்குன்னு, ஆமாடா அப்படிங்கிறேன். இல்லை சார் நான் இந்த லைன்ல தான் உட்காந்தனா லெக்கு வச்சுட்டு போனக்கிறான். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு. இதுல ரெண்டு அணியா வந்திருக்காங்க. இதில் வயல்வெளி காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் பட்டிமன்ற உலகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, பட்டிமன்றத்தில் இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய கொங்கு தமிழ் சொல்லரசி, பல தொலைக்காட்சிகளில் பண்டிகை காலங்களில் 2-3 தொலைக்காட்சிகளில் ஒரே நேரத்தில் பேசுகின்ற அளவுக்கு இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய இலக்கிய வளம் படைத்த பாசத்துக்குரிய அருமை அக்கா சூலூர் சாந்தாமணி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்து பார்ப்போம். கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். ரெண்டு கொலுசு வாங்கினா காலில் போடலாம், இந்த மூணாவது கொலுசு வாங்குறாங்களே எதுக்கு? எங்க ஊர்ல நேத்து ஃபுல்லா ஒருத்தன் தண்ணியை போட்டு தெருவில் ஆடிக்கிட்டே வந்தான். பொண்டாடி சொன்னா குடியாரப்பல குடியாரப்பல ஏன்டா குடிக்கிறாயின்னா, டப்புன்னு அவ காலில் வந்து காலை பிடிச்சிக்கிட்டு நம்ம குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னா. இவ சொன்னா எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க, எந்திரிச்சு போயான்ட்டான். இவனும் எந்திரிச்சு போயிட்டான். வீட்டுல போய் காலை பார்த்துருக்கா, கொலுசை கழட்டிட்டு போயிட்டான். இவன் சொரைய திருவிக்கிட்டே இருந்திருக்கான் படுத்து, இவன் சொரணை இல்லாம இருந்துகிட்டே இருந்திருக்கான். இன்னைக்கு என்ன ஐடியா பண்ணா தெரியுமா? கொல்லிமலை எட்டிக்கையம்மன் கோயில கூட்டிட்டு போய் இன்னமே குடிக்கவே கூடாதுன்னு 4500 ரூபாய்க்கு வெள்ளியில தாயத்து மந்திரிச்சு கட்டி விட்டுருக்கான். மத்தியானம் 12 மணிக்கு நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கியிருக்காங்க. இவர் நான் போயிட்டு வரேன்னு இவன் சொல்லியிருக்கான். தண்ணி அடிக்கத்தானே பிளான் பண்ற அப்படின்னு காசை பூரா வாங்கி வச்சுக்கிட்டு 8 ரூபாயை கொடுத்து போயிட்டு வரான் இருக்கான். ஏன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் 8 ரூபா.